ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம வந்து இன்றைக்கி வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சொரக்காய் கூட்டு வந்து பார்க்கலாம். சொரக்காய் வந்து எப்படி ஒரு கிரேவி மாதிரி வச்சு அது வந்து ரசம் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லை சொரக்காய் மட்டும் வச்சு சாப்பிட்டாலுமே நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சொரக்காய் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டியிருக்கேன். அதனால் எல்லோரும் இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். வாங்க, நம்ம வந்து இப்போ வந்து அந்த வீடியோக்குள்ளே வந்து போகலாம்.
இப்போ பாருங்கள், சொரக்காய்க்கு தேவையான பொருள் வந்து சொரக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, தேங்காய், இது வந்து வேர்க்கடலை. நம்ம வந்து அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய், வேர்க்கடலை, சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு அரைப்போம். நான் உங்களுக்கு இதை காமிக்கிறேன். இப்போ தேவையான பொருள் வந்து சொரக்காய் வந்து நல்லா கட் பண்ணி தோலை சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் அதை நறுக்கி வச்சுக்கோங்க. தக்காளி, தேங்காய். இது நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ தொடர்ந்து காட்டுறேன், தொடர்ந்து பாருங்கள்.
இப்போ வந்து சொரக்காய் வந்து நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம்.
அதுக்கு தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படி முங்குற அளவுக்கு இருந்தால் போதும், இதுவே நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். போட்டு இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து குக்கர் மூடி போட்டாச்சு, விசில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ஓகே, பாருங்கள், ஒரு சட்டி வச்சுக்கோங்க. சட்டியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்து வரணும், நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வெங்காயமும் கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடித்த பிறகு தான் போடணும். இதை நல்லா ஒரு கரண்டி வச்சு கிண்டிக்கலாம். நல்லா கிண்டணும். ஒரு 50% அளவுக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதனால நல்லா அது வரைக்கும் வந்து கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ வந்து 50% அளவுக்கு வந்து வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் நசுக்கி விட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அதனால தக்காளியும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியும் கொஞ்சம் ஒரு 50% அளவுக்கு வந்து நல்லா வேகணும். அதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். தக்காளிக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து சொரக்காய்க்கு வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால அதிகமாக போடக்கூடாது. இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் 50% அளவுக்கு வந்து வெந்துருச்சு பாருங்கள் தக்காளி. இப்போ என்ன பண்ணலாம், பொடியெலாம் போட ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மிளகாத்தூள் இருக்குல்ல, தனி மிளகாத்தூள் வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் மட்டும்தான் போடணும், வேறு எந்த பொடியும் போடக்கூடாது. நல்லா அதில் வந்து எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, வேக வச்ச அந்த சொரக்காய் இருக்குல்ல, அதை வந்து எடுத்து போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இதான் வேக வச்ச சொரக்காய். அதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும், அதோடய சேர்த்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் சத்துலாம் வெளியே போகாது. இப்போ அதெல்லாம் அதில் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சம் ரொம்ப ஈக்குவலாக தான் இருக்கும். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா தேங்காய் வந்து அரைக்கணும். தேங்காய் அரைக்கிறதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன் அப்படின்னா சீரகம், பெருஞ்சீரகம், வேர்க்கடலை இது போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சீரகம், பெருஞ்சீரகம், வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை. இது வந்து தேவையான அளவு இப்படி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதே இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அந்த கிரேவி பதத்துக்கு அந்த மாதிரி ஒரு கூட்டு பதத்துக்கு வந்துருச்சு பாருங்களேன். இப்போ இது நல்லா நமக்கு வந்து கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து நல்லா தண்ணி சத்து உள்ள காய்கறினால நம்ம உடம்புக்கு வந்து நல்லது. பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் வந்து கொஞ்சம் கட்டியாக தான் வேணும். அதனால கட்டியாகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சிங்கன்னா அதுவே கொஞ்சம் கட்டியாயிரும். அதனால அடுப்புலேயே கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள் நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான், இனிமேல் நம்ம வந்து இறக்கிக்கலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. என்ன எப்படி இந்த வீடியோ வந்து இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. சொரக்காய் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தெரியாதவங்க கூட இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீர்ச்சத்து காய்கறினால இது வந்து நம்ம வந்து உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். அதனால் இது வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லா சீசன்லையுமே இந்த காய் வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது குறை இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.